நான் ஒன்று சொல்றேன், இதுக்குள்ளேடாப்பா வெவ்வேறு, நான் பெரிய தியரி அடிக்க இல்லை, நான் ஒன்று சொல்றேன், இதுக்குள்ளேடாப்பா வெவ்வேறு லெவல்ல நாங்கள் நிற்கிறோம். உங்களுக்கு தெரியாது, எங்கண்ட சாஸ்திரத்தின்படி 84 லட்சம் யோனி பேதம் உள்ள உயிர்வாழிகள் இருக்கு. இந்த மனுஷன் தெய்வத்தின் அம்சத்துல படைக்கப்பட்டவன். அது பைபிள்லையும் இருக்கு, வேதாசிலும் இருக்கு, திருக்குர்ஆனிலும் இருக்கு. மனுஷன் தெய்வத்தின் அம்சத்துல படைக்கப்பட்டவன். இவன் ஒரு ஆளுக்கு தாண்டா ப்ராப்ளம். ஏன்னா இஞ்சி இது சூட் பண்ணாது இந்த இடம். ஏன்னா இவன் அங்க இருக்க வேண்டியவன். ஒரு இடம் சூட் பண்ணாது. புருஷன் டாக்டர்கள் ஆஸ்பத்திரியும் சூட் பண்ணாது, அங்கேயும் பிரச்சனை, பல்கலைக்கழகத்திலையும் பிரச்சனை, எல்லாம் அடிபடுது. என்ன இது சூட் பண்ணது இல்லை, வீட்டையும் தான். ஏன் அவன் ட்ரக்கு போறான்? அவனுக்கு தேவையான இன்பம் இங்கே கிடைக்குது இல்லை. போதை பொருளுக்கு என்னடா டெபினிஷன்? அதெல்லாம் ஸ்டார்ட் பண்ண அந்த போதை பொருளுக்கு டெபினிஷன், நீங்கள் கன்சியூம் பண்ற அந்த சாமான் என்ன இருக்கலாம், உங்களோட லைஃபை சப்போர்ட் பண்ணாதென்றால் it define as போதைப்பொருள். நீங்க கோப்பி எடுத்து பாருங்க, கோப்பி குடிச்சோன்னு இருப்பீங்களோ, பால் குடிச்சோன்னு இருக்கலாம். கோப்பி குடிச்சோன்னு உங்களை அசிவிக்கலுமே டாக்டர், you will die. ஒரு 3 நாளால திலீபன் மாய் போக வேண்டியா. அது மாதிரி பிளேன் குடிச்சோன்னு இருக்கலுமோ, அக சீனி பால் போட்டா குடிப்பீங்க, சும்மா பிளேன் குடிச்சோன்னு இருக்கலுமோ? இல்லை. அப்போ போதை என்றது வெரி ப்ரிலிமினரி திங். இது எல்லா இடமும் பரவி இருக்கு. ஆனா இப்போ உங்களுக்கு வந்திருக்கிறது, நான் ஒரு கதையை சொல்லிட்டு போறேன். இந்த புலன்கள் வந்து இவ்வளவு பொல்லாது. அதை நீங்கள் கிருஷ்ணன் சொல்றான், இந்த 5 புலன்களும் 5 குதிரைகள் மாதிரி. அதை நீங்கள் உங்களோட கண்ட்ரோலுக்கு வச்சிருந்தால் உங்களோட வாழ்க்கை வெற்றி. ஆனா அது போன திசையில உங்களோட மனம் போனா நீங்கள் லாஸ்ட். அதாவது ப்ராக்டரா இருக்கலாம், பேராசிரியரா இருக்கலாம், யாராயும் இருக்கலாம். அந்த புலன்களுக்கு ஒரு கதை சொல்லுவார். இப்ப எங்கட வீட்டை லூசின்னு ஒரு செல்ல பிராணி இருக்கு, டாக். அது சில நேரம் ஒழுங்கைக்கு போகும், போய் சில நேரம் காண கிடைக்காது. போய் அங்க போய் ஒரு எலும்பு எடுத்துடும், சரி எறிஞ்சிட்டு போவாங்க. யாழ்ப்பாணம் அதுக்கு தானே ஃபேமஸ், சிறந்த நகரம் உலகத்துல. இங்க இலங்கையில ரோட்ல ஒன்று குப்பை விட்டுறாங்க. இலங்கையில் நான் வவுனியால காண இல்லை, திருகோணமலையில காண இல்லை, முல்லைத்தீவுல காண இல்லை. அதுவும் இந்த மாநகரம் சூப்பர். அங்க ஒரு எலும்பு துண்டு இருந்தா லூசி அந்த எலும்பு துண்டு எடுக்கும். எடுத்துக்கொண்டு போய் வீட்டை ஒளிச்சிருந்து, நீங்களும் ஒளிச்சிருந்தா அடிச்ச நீங்க ஒளிச்சிருந்து அதை கடிக்கும். கடிக்க அதுல இருந்து ஒரு வாசனை வரும். ஒரு தரம் கிட்ட போயிடாது. லூசி எங்கே ஒரு மூளைக்கு இருந்து அடிக்கும், கடிச்சு கொண்டிருக்கும். கடிக்க மாசம் சொல்லு, அதுல இருந்து ஒரு வாசனை வரும். ஒன்றுமே வராது. ஒரு வாசனையும் ஒரு ஸ்டிமுலன், ஒரு ஸ்டிமுலேஷன். அது என்ன சொல்றது, ஒரு ஊக்கம், நரம்பூக்கம் ஒன்று வரும். நரம்பு தான் கொண்டு ஆடும், வேற ஒன்றும் ஆடாது. குடலுக்கு போவாது, சைவாட்டு தொகுதி போவாது. நரம்பூக்கம் வரும். இந்த பால் உணர்வு மாதிரி அதெல்லாம் நரம்பூக்கம் தான். ஸோ நரம்பூக்கம் வரும், லூசிக்கும் வரும். பிற மாத்திரம் இல்லை, அந்த எலும்பு லூசின்ற வாய்க்குள்ள குத்தும். குத்தேக்க என்ன வரும்? ரத்தம் வரும். அந்த ரத்தத்திலும் ஒரு டேஸ்ட் வரும். அது எனக்கு நல்லா இருக்கணும். அது தெரியாது, தன் ரத்தத்தை தான் தான் அனுபவிக்கிறேன்னு தெரியாது. அதுவும் நல்லா இருக்குன்னு நினைக்கும். ஆனா அப்புறம் என்ன நடக்கும்? லூசிக்கு மெல்ல மெல்ல தன் வெயிட்டை லூஸ் பண்ணும், தன் பர்சனல் என்ன தோற்றத்தை இழக்கும், அப்படியே மெலிஞ்சு போகும். அதுதான் போதைப்பொருள் பார்க்குறாங்களுக்கு உண்மையாக நடக்கிறது. புலன்கள் வந்து டேக் ஓவர் பண்ணிடும். அப்புறம் திருப்பி திருப்பி அதுக்கு பூ மூளையை பாவிக்கணும். பாருங்க, எங்களுக்கு இறைவன் எப்படி தந்திருக்கிறான். எங்களுக்கு இதே பிரச்சனை, இதே பிரச்சனை, கோட் ஆஃப் சினாரியோ. சில பேர் காசு ஆசை, ஆசைக்கடலில் அகப்பட்டு, பாருங்க எப்படி பாடுகிறான் ஞானி என்று, ஆசைக்கடலில் அகப்பட்டு அருளற்ற அந்தகன் பாச, அதான் மரணம். அந்தகன் பாசத்தில் அல்லல் பட இருந்தேனே. நீங்களாம் இன்னைக்கு அல்லல் படுறீங்க. நானும் சிறைச்சாலை நிற்கிறேன், நானும் பெரிய சிறைச்சாலை நிற்கிறேன். பெரிய அல்லலடா அப்பா. உங்க கோயில் அடியே கும்பிடலாம், எல்லாம் நடக்குது. உங்க யாழ்ப்பாணத்தை பேப்பரை துறந்தால் படுற பாடு, அடி உட என்ன இவங்களா பொடியெல்லாம் செய்கிறாங்க, எல்லாரும் செய்கிறாங்க அனிய. அப்ப ஆசைக்கடல், இந்த ஆசைக்கடல் வெளியில வாரதுக்கு அறிவு வேணும். இன்னைக்கு நூலகமாக வச்சிருக்கிறோம், அது ஒரு டூல். உதயகுமார் சொன்ன மாதிரி it's not the only solution. ஆனால் கிருஷ்ணன் சொல்றான், லிட்டில் அட்வான்ஸ்மெண்ட் ஆஃப் நாலேஜ், ஒரு சிறிய, இப்போ வேற கொரோனா வந்து இப்போ நான் ரெண்டு மாஸ்க் வைப் தந்தா, ஏய் பிரிசனுக்கு போறீங்க, வைஸ் சான்ஸ்ல போகிறது, இந்த மாஸ்க்கை கொண்டு போங்க. ஸோ இந்த பேக்கை மாஸ்க் கிடக்கு, பாத்திரம் ஒரு தரம் போடல, நான் போடல. இந்த மாஸ்க் போடாத கல்ச்சர் என்னன்னு வந்தது? கொஞ்சம் சயின்டிஸ்ட் ஆக்ஸ்போர்ட்லும் சரிதானே, யூஎஸ்லும் ஃபிஷர் கம்பெனியிலும் ஏதோ கஷ்டப்பட்டு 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 ஒரு வேக்சினை கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்படி சைனாலும் சினோஃபார்ம் ஸோ கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சபடியா அதை நாங்கள் போட்டபடியா அது எங்களை பாதுகாக்குது. அது மாதிரி தான் பிள்ளைகள், நீங்கள் வாசிக்கிற ஒன்று ஒரு மந்திரா ஒரு உபாயம் உங்களை பாதுகாக்கும். உண்மையில் கிருஷ்ணன் என்ன சொன்னது, எனக்கு திருப்பி திருப்பி நான் ஒவ்வொரு நாளும் யோசிப்பேன். ஒவ்வொரு டெம்டேஷன் ஒரு வேர்ட் மச்சான், பொல்லாத வேர்டு உங்களை உந்தி இழுக்கும்.
இன்றைக்கு இலங்கை முழுக்க நான் சொல்றேனே, யாழ்ப்பாணத்துல இல்லை, இந்த ஸ்பான்னு திறந்து விட என்ன எல்லாரும் மசாஜுக்கு போயிடும். அன்றைக்கு நான் ஃப்ரெண்டோட மேத்ஸ் ப்ரொஃபஸரோட டின்னருக்கு போகிறோம். நாங்கள் எங்கே ராஜகிரி வருது, என்னடா லைட் எரியுது, என்னடா வெசாக்கான்னு நினைச்சேன், இது என்ன ராஜகிரியா முழுதும் லைட் எரியுது நைட். அப்போ என்ன ஃப்ரெண்ட் சொன்னா, இது மச்சான் ஸ்பா ஓடுதுடா, உங்களுக்கு தெரியுதா என்னதுக்கு ஓடுமெண்டு? ஸோ இது டெம்டேஷன். அங்கே போகிறாங்களே இந்த மாதிரி 70 வயது 65 வயது தாய்லாந்து இல்லை, அது இங்கேயே வந்துடுச்சு. இங்கே கொஞ்சம் திருநங்கையெல்லாம் நாங்கள் பூட்டி வச்சுட்டு இருக்கிறோம். அங்கே எல்லாம் இந்தியாவிலேருந்தும் வந்து போகுது. உங்கள் பொலிட்டிஷியன்ஸுக்கே வந்து போகணும்னு கதைப்பாங்க, ஏன்னா தெரியாது கதைக்கிறாங்க. ஸோ இந்த ப்ராப்ளம் டெம்டேஷன். கிருஷ்ணன் சொல்கிறான், என்ன பாருங்க, கீதையிலே என்ன இப்போ 500 ஸ்லோகம் தானே சொல்லிக்கிறான், அதில் ஒரு ஸ்லோகம் சொல்லிக்கிறான். இங்கிலீஷில் சொல்லி படிச்சு சொல்கிறேன், ஏன்னா இங்கிலீஷில் வாசிச்சு விட எனக்கு சான்ஸ்கிரிட் தெரியாது. ஏ Arjuna, by gratifying your senses, புலன்களை திருப்தி செய்யறால புலன்களை கண்ட்ரோல் பண்ண இயலாது. By gratifying your senses you cannot control your senses. அது பிறகு சொல்லலாம் அடுத்த ஸ்லோகத்தில், is something like putting a butter on the fire. எப்படி நெருப்புக்குள்ள நீங்கள் நெய்யை ஊத்துறதால நெருப்பு அணைக்க இயலாதோ, அது மாதிரி புலன்களை வந்து திருப்தி செய்யறதால புலனடக்கம் வராது. ரச்சி சாப்பிட்டு ரச்சியை விட இயலாது, மதுபானம் அருந்தி மதுபானத்தை விட இயலாது, புகைத்தலுக்குள்ள போய் புகைத்தலை விட இயலாது. அப்ப உங்களுக்கு இப்ப ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. இப்ப இந்த பிரசன்ல நீங்கள் இந்த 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 உண்மையில கூடம், இந்த கூடத்துல நீங்க இருக்கிறதால இப்ப எங்களுடைய ஹெரத் உதயகுமாரா இந்த வேண்ட அர்ப்பணிப்போட நீங்கள் இப்ப எல்லாத்துக்குள்ள இருந்து விடுபட்டு இருக்கிறீர்கள். இப்ப நீங்க நெய் ஊத்தே இல்லை. ஏன்னா தெரியும், இதுல எல்லாம் பெரிய பெரிய குடும்பங்கள்ல இருந்தெல்லாம் வந்திருக்கிறீங்க. நீங்கள் இந்த டாக்டர் உமா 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 என்ன தம்பி உமா சங்கர உமா சுதன் கரமணைப்பில் நீங்க இருக்கிறீங்க. அவர் உங்களுக்கு சப்ளிமெண்ட் தருவார், விட்டமின் சப்ளிமெண்ட் தர்றதால நீங்க 6 மாதம் 3 மாதம் இப்படி இருக்கிறாளேடாப்பா, இந்த புலனடக்கம் வந்துடும். அப்புறம் நீ கீதையை உங்களுக்கு உங்க உணர்ந்து லைப்ரரியாக்கள் போட்டிருக்கணும். இல்ல கிருஷ்ணனே என்ன அதை சொல்றான் போர்க்களத்துல, எனக்கு பொல்லாத பிரச்சனை அல்லாட்டி அவன் அதை சொல்லணும். எல்லாரும் நினைக்கிறேன் கீதையில ஏதோ அலம்பி இருக்கிறான். யார் எங்களுக்கு எந்த வார்த்தை சொல்லி தந்தது? ஏ அர்ஜுனா, உண்ட புலன்களை திருப்தி செய்யறதால அடக்க இயலாது. அப்ப இவர் என்ன சொல்றாரு? ஆமை எப்படி அஞ்சு காலையும் உள்ளுக்கு இழுக்குமோ, 4 காலம் ஒரு தலை இன்னும் அதை உள்ளுக்கு இழுக்குமோ, அது மாதிரி கெட்ட விஷயங்களை கண்டா பாருங்க, ஆமை என்னன்னு அந்த பாதுகாப்பு தர்றது. ஆமை மெல்ல மெல்ல போகும், அதுக்கு ஸ்பீடா ஓட தெரியாது, பாம்பு மாதிரி ஒழிக்க தெரியாது, அப்படியே போகும். போய் யாராவது ஆபத்து வந்தா சக்கன்னு எல்லாத்தையும் உள்ளுக்கு இழுத்துரும். புலன்களை உள்ளுக்கு இழுக்க தெரியணும் தம்பி, அதுதான் ப்ராப்ளம். அப்ப திருப்பி நீங்க வார காரணம் அதுதான் சுதர்சன். புலன்கள் திருப்பி ஓடும், திருப்பி ஓட உள்ளுக்கு இழுக்கணும். அதுக்கு புத்தி வேணும். அதுக்கு பேர் கிருஷ்ணனே சொல்லிட்டு போயிருக்கானே, பெரிய என்ன பர உலகிலேருந்து வந்து இங்க வந்தவன் அதை சொல்லிட்டு போயிருக்கான். அப்ப இது ஒரு பெரிய விஷயம் தானே. இது வேற ப்ரொஃபஸரால இப்ப நான் மேத்ஸ் கணக்கு செய்து சொல்லி கொடுக்க இயலாதானே. ஸோ அப்படியான விஷயத்தை இந்த நூலகத்துக்களால் நீங்கள் பெற்றுக்கொள்ளுவீங்க. நான் பெரிய லெக்சர் அடிக்கல, இதுக்குள்ள தப்பி ஓடுறாண்டாப்பா வழி, திருப்பி வராதேங்கோ, நாங்களும் திருப்பி வரக்கூடாது. திருப்பியும் சொல்றேன், இறவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார், பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்புண்டே உன்னை என்றும் மறவாய் வேண்டும். உண்மையான பரபிதாவை நாங்கள் போய் அடையணும். உங்களோட ஃபேமிலியில் உங்களோட அன்பு செலுத்துகிற யாரடாப்பா, உங்களோட பேரண்ட்ஸ் தானே. இப்போ நீங்கள் உள்ளுக்கு இருக்கிறீங்கன்னு உண்மையாக கவலைப்படுற நீங்கள் உண்டு, நீங்களாம் சில கவலைப்பட மாட்டீங்க. நல்ல மேட்ஸ் இருக்கிறீங்க, எல்லாரோடையும் உங்க விளையாடுறீங்க, சமைக்கிறீங்க, சாப்பிட்றீங்க, எல்லாம் பார்க்குறேன் நான். உங்களுக்கு எல்லாம் இருக்கு. ஆனால் உங்களோட பேரண்ட்ஸை யோசிச்சு பாருங்க. இந்த பெத்த உள்ளம் வயிறு எரியும். ஸோ அவர்கள்ட்ட அம்மே அம்மே அம்மன்னி அம்ம அப்பனன்னி அம்மே அப்பா ஒப்பிலாமணின்னா நாங்கள் பாடுறோம். அப்போ அந்த அம்மே அப்பா ஒப்பிலாமணியை அன்பினில் விளைந்த ஆரமுதே பொய்மையே பெருக்கி பொழுதுனை சுருக்கும். ஸோ நாங்கள் பொய்மைக்கு போகக்கூடாது. அப்போ போதப்பொருள் பொய்யடா, பொய். அது உண்மையாக எங்களுக்கு இதுங்க உமாசன கேளுங்க, உண்மையாக எங்களுக்கு எந்த ஒரு நியூட்ரிஷனையும் தராது. புரதம் பெறுமா சார்? கொழுப்பு வருமா? ஒன்றும் வராது. உங்களுக்கு இருந்து நான் இந்த கதை மாதிரி ப்ளீட் பண்ணி ப்ளீட் பண்ணி ப்ளீட் பண்ணி நீங்கள் போயிடுவீங்க.